கவிதை என் உயிருக்குள் ஓர் ஓசை. கவிதை என் உயிருக்குள் ஓர் ஓசை. அந்தி மாலை பொழுதினிலே அழகு பூக்கள் வீசையிலே தென்றலெனைத் தழுவையிலே மெய்மறந்து நான் நின்றேன். அந்தி மாலை பொழுதினிலே அழகு பூக்கள் வீசையிலே தென்றலெனைத் தழுவையிலே மெய்மறந்து நான் நின்றேன். வெண்ணிலவு நீந்தையிலே விண்மீன்கள் ஓடையிலே பூமி எங்கும் மின்னியதே. கண்மூடி கவி வடிக்க சரம் தொடுத்தேன். ஆஹா என்ன இனிமை, தமிழ் உயர்ந்த ஓவியமோ அது பல்சுவை காவியமோ. வெண்ணிலவு நீந்தையிலே விண்மீன்கள் ஓடையிலே பூமியெங்கும் மின்னியதே. கண் மூடி கவி வடிக்கச் சரம் தொடுத்தேன். ஆஹா என்ன இனிமை, தமிழ் உயர்ந்த ஓவியமோ அது பல்சுவை காவியமோ. ஆயிரம் மொழிகள் மூளையில் தொட்டாலும் பணம் சுளை சுளையாய் வந்தாலும் தாயின் வயிற்றில் பெற்ற தமிழ் மொழிக்கு எது ஈடாகும். ஆயிரம் மொழிகள் மூளையில் தொட்டாலும் பணம் சுளை சுளையாய் வந்தாலும் தாயின் வயிற்றில் பெற்ற தமிழ் மொழிக்கு எது ஈடாகும். உயிருக்கும் உண்மைக்கும் அன்புக்கும் அறிவுக்கும் பேச்சுக்கும் மூச்சுக்கும் மூன்றெழுத்து தமிழெழுத்து. உயிருக்கும் உண்மைக்கும் அன்புக்கும் அறிவுக்கும் பேச்சுக்கும் மூச்சுக்கும் மூன்றெழுத்து தமிழெழுத்து. மற்றவரின் காயத்துக்கு மருந்தாகும், பலரின் வேருக்கு மழையாகும். மற்றவரின் காயத்துக்கு மருந்தாகும், பலரின் வேருக்கு மழையாகும். காலம் சென்ற கவிஞர்களின் கவிதைகளை நான் படித்தேன். அது கடலளவு ஞானம். அதில் நான் துளி போல ஆனாலும் தமிழ் வாழ என் ஆசை. இது தமிழுக்கு நான் செய்யும் என் உயிருக்குள் ஓர் ஓசை. காலம் சென்ற கவிஞர்களின் கவிதைகளை நான் படித்தேன். அது கடலளவு ஞானம். அதில் நான் துளி போல ஆனாலும் தமிழ் வாழ என் ஆசை. இது தமிழுக்கு நான் செய்யும் என் உயிருக்குள் ஓர் ஓசை. தமிழ் வாழ என் ஆசை. இது தமிழுக்கு நான் செய்யும் என் உயிருக்குள் ஓர் ஓசை. நன்றி அன்பான கவிதை ரசிகர்களே. இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு நேரடியாக வந்து சேர நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணிய அனைத்து நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள், நீங்கள் ஏற்கனவே கவிதைகளை பார்த்து கொண்டிருப்பவர்கள், முடிந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கும் நன்றிகள் பல. முடிந்தால் நீங்கள் கவிதையின் ரசிகர்கள் என்பதை நான் அறிவேன். உங்கள் ரசனைக்கு அடையாளமாக ஒரு லைக் கொடுங்கள். முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு அழகான கவிதை உங்களுடன் சந்திக்க நான் ஆவலாக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.